வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. நரேந்திர மோடி அவர்கள் வந்து பீகார் எலெக்ஷன் வந்ததுலேருந்தே ரொம்ப பரபரப்பாக ஓடிட்டே இருக்காரு. பீகாரை தான் கவனிச்சுட்டே இருக்காரு. எந்த அளவுக்கு அவர் பீகார் தேர்தலை கவனிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அப்பாவி சுற்றுலா பயணிகளை வந்து தாக்குனாங்க பார்த்தீங்களா, அந்த தாக்குதலை கூட பொருட்படுத்தாம, அதாவது வெளியூர்லேருந்து வந்து அவங்கள போய் பார்க்காம நேராக இவர் எங்கே போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகார் தேர்தலுக்கு தான் போய் அங்கே வந்து அழுகுறார், இந்த மாதிரி நடந்துருச்சு, இது எப்படி நடந்தது, எது நடந்தது அப்படின்றது. ஸோ இவர் வந்து பீகார் தேர்தலுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் ஒரு முக்கிய முடிவை அவர் வந்து எடுத்திருக்காருன்னு சொல்றாங்க. அது என்ன முக்கியமான முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 30ஆம் தேதி மோடி அவர்களுடைய தலைமையில் அவருடைய கேபினெட் கமிட்டியை கூப்பிட்டு என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதன் ஒரு பகுதியாக சாதி வாரிய கணக்கெடுப்பும் சேர்ந்து எடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னா, இவங்களுடைய RSS, அதாவது பிஜேபியோடைய தாய் வீடு RSS சித்தாந்தத்திலேருந்து வந்தது தான் பிஜேபின்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றதுல முழுக்க முழுக்க முரணான கருத்து உடையவர்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது மோடி அவர்கள் ஏன் திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாருன்ற ஒரு பெரிய கேள்வி நம்மளுக்கு வருது. ஏன் எடுக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க பீகார் தேர்தல் தான். ஏன் பீகார் தேர்தல் அப்படின்னு சொல்றேன்னா, பீகார் தேர்தல் பொறுத்த வரைக்கும் அங்க வந்து சாதி வாரியான ஓட்டு அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து அது ஒரு பெரிய, அதாவது இம்பார்ட்டன்ட் ரோல் பிளே பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முக்கிய பங்கு வந்து அங்கே வகிக்குது. இவர் எதை டார்கெட் பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஓபிசியோட வாக்குகள் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்ற தகவல் நம்மளுக்கு கிடைக்கும் போது இவர் ஓபிசியோட வாக்குகளை வச்சு தான் அங்கே டார்கெட் பண்றாரு. ஸோ இந்த எஸ்சி எஸ்டி முஸ்லீம் இவங்களோட ஓட்டை விட குறிப்பாக ஒரு படி மேலே சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்துக்களுடைய ஓட்டு, குறிப்பாக இந்த ஓபிசி இபிசி அப்படின்ற ஓட்டுகளை வந்து தன்வயப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த வேலையில இறங்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து ராகுல் அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், எந்த சாதியில எந்த அளவுக்கு மக்கள் தொகை இருக்குதோ அந்த அடிப்படையில அவங்களுக்கான முக்கியத்துவத்தை வந்து நீங்க அதிகரிக்கிற வேலையை நீங்க பார்க்கணும், அவங்களுடைய பங்கெடுப்புன்றது அந்த ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு அவர் தொடர்ந்து வலியுறுத்திட்டே வந்தார். ஆனா இவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2023 தேர்தல் களத்துல போய் பிரச்சாரத்தின் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்ல இந்த சிலர் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்றாங்க, ஆனா சாதிவாரி கணக்கெடுப்புன்றது எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களை பிளவுபடுத்துற ஒரு வேலை, சாதிவாரியா பிளவுபடுத்துற வேலை தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு. அது மட்டும் இல்லாம அவர் அங்க ஒரு பெரிய உருட்டு ஒன்று உருட்டி இருக்கார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சது நாலே நாலு சாதி தான். ஒன்று ஆண் சாதி, இன்னொன்று பெண் சாதி, இன்னொன்று விவசாயி, இன்னொன்று ஏழை சாதி. ஐயா, உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு சாதியை விட்டீங்களே, அதான் முதலாளிகள் சாதி. அது வந்து அதுதானே மோடி அவர்களுக்கு மிக நெருங்கிய சாதி. அது வெளியே தெரியக்கூடாதுன்றதால சொல்லலையோ என்னவோ. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து எந்த சாதி பாகுபாடும் பார்க்கறது இல்லை, வெறும் 4 சாதிகள் மட்டும்தான், அது இந்த 4 மட்டும்தான் அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி மக்களவையில ஒரு விவாதத்தின் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பட்டியல் சாதி இருக்கு பாத்தீங்களா, இவங்களை தவிர்த்து அதுக்கு மேல எந்த சாதியோடைய லிஸ்டையும், அதாவது எவ்வளவு இருக்காங்க அப்படின்ற கணக்கையும் நாங்க வந்து எடுக்க இந்த பாஜக அரசு விருப்பப்படலை அப்படின்னு மக்களவையில அவரே வாய்மொழிந்தாரு அப்படின்றது இன்னொரு குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ இப்படி பேசிட்டு இருந்தவர் இந்த பீகார் தேர்தலுக்காக இப்படி பல்ட்டி அடிக்கிறாரு அப்படின்றது தான் நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்கு. அதாவது 2022 நிதிஷ்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து அப்பயே சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறாரு. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இவ்வளோ பேர் இவ்வளோ வந்திருக்காங்க. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இந்த 3 சமூகத்தை சேர்க்கும் போது கிட்டத்தட்ட 84% வந்து வராங்க. இது அப்போ ராகுல் காந்தி அவர்கள்னு சொன்னாங்கன்னா, நாங்கள் இதை வரவேற்கிறோம், இதையே வந்து பார்லிமெண்ட்ல, அதாவது இதையே வந்து நாடு முழுவதும் இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணி சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அந்த ஒன்றிய அரசு வந்து செய்யணும் அப்படின்னு அப்போ வந்து ராகுல் காந்தி அவர்கள் முன்மொழிந்தார். அதாவது இப்படி சாதிவாரி கணக்கெடுப்புலாம் எடுத்து ஓட்டு வாங்கின நிதிஷ்குமார் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றாரு. இப்போ பிஜேபியோடைய கொள்கை என்ன, ஆர்எஸ்எஸ் ஓட கொள்கை என்ன, அதாவது சாதி ரீதியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறது, அதாவது கேஸ்ட் சென்சேஷன் எடுக்கிறதுல அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க ஒரு முரணான கருத்துடைய. ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில பிஜேபிக்கு நிதிஷ்குமார் ஆதரவு கொடுக்கும்போது இப்போ பீகார்ல தேர்தல் வருது. இப்போ பீகார்ல தேர்தல் வரும்போது அங்க சாதிய வாரியான ஓட்டுன்றது ரொம்ப முக்கிய அங்கம் வகிக்குது. அப்படி இருக்கும்போது அங்கே சாதிய வாரி கணக்கெடுக்கு எடுங்க அப்படின்றத ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாகவே இருந்துட்டு இருக்கு. இப்போ யாரு கையில இருக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணுன்றது ஒரு ஒன்றிய அரசு கையில் தான் இருக்கு. ஏன்னா இங்க கூட வந்து பாத்தீங்கன்னா தமிழக முதல்வரை தொடர்ந்து நீங்க வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க, அது படி நீங்க வந்து பங்கீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப தெளிவாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் எந்த மாநில அரசு எடுக்கிற அந்த சாதிவாரி கணக்கெடுப்புன்றது கணக்கெடுப்பாக கருதப்படாது, வெறும் சர்வேவாக தான் கருதப்படும். ஏற்கனவே தெலுங்கானால அந்த மாதிரி தான் பண்ணாங்க. ஸோ பீகார்ல இப்படி பண்ணாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாநில அரசு எடுக்கிற இந்த கணக்கெடுப்பு, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்போ எதுவாக இருந்தாலும் அது வந்து ஒரு சர்வேவாக தான் இருக்கும். அது முழுக்க முழுக்க ஒரு அபிஷியலான இது எப்போ சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒன்றிய அரசு எடுக்க போது மட்டும்தான். ஸோ இப்போ பீகாரில் தேர்தல் வருது. இப்போ பீகாரில் இவங்க ஜெயிச்சாகணும். ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த பக்கம் காங்கிரஸ் வந்து ரொம்ப டஃப் கொடுத்துட்டு இருக்கு. இப்போ இவங்க ஒருவேளை நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி வாயை திறக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ராகுல் காந்தி அவர்கள் என்ன பண்ணுவார், பிரச்சாரத்தில் போய் பிரச்சனை பண்ணிடுவார். இந்த மாதிரி பார்த்தீங்களா சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்க மாட்டாங்க, அப்போ ஓபிசி மக்களுடைய நலனில் வந்து அவருக்கு அக்கறை இல்லை பிரதமர் மோடி வந்து சும்மா பேருக்கு தான் வந்து ஓபிசி மக்களுடைய நலனில் அக்கறை இருக்க மாதிரி காட்டுவார். ரெண்டாவது, இது எடுக்காதனால, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காதனால யார் யாருக்கு எவ்வளோ இழப்புகள் வருது அப்படின்னு டீட்டெயிலாக பட்டியல் போட்டு சொன்னார்னா அது மிகப்பெரிய பின்னடைவை பாஜகவோட கூட்டணிக்கு கொடுக்கும் அப்படின்றது ஒரு பெரிய உண்மை. ஸோ இந்த சூழ்நிலையில் தான் தனக்கு, அதாவது தன் கட்சிக்கும் தன் சித்தாந்தத்துக்கும் தன் கொள்கைக்கும் உடன்பாடு இல்லைனாலும் வேற வழியே இல்லாம இன்னைக்கு மோடி அவர்கள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறதுக்கு ஒத்துட்டு இருக்காரு. ஸோ முழுக்க முழுக்க காங்கிரஸையும் ராஷ்டிரிய ஜனதா தளத்தையும் வந்து சமாளிக்கிறதுக்காக தான் மோடி அவர்கள் இந்த மாதிரி ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்திருக்காரு அப்படின்னு. ஸோ இதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவங்க எல்லாத்தையுமே சேர்த்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 80% ஓட்டு வந்து இவங்களுக்கு வருது. முஸ்லீம்களோட ஓட்டெல்லாம் வெறும் 17% அப்படிதான் இருக்கு. ஸோ இவங்க பெரும்பான்மையாக அங்கே இருக்கிறது யாருடைய ஓட்டுகள் பீகார்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓபிசி, இபிசி, அப்புறம் அந்த மற்ற ஜென்ரல் கேட்டகரியோட ஓட்டுகள் தான் வந்து அதிகமாக இருக்கு. அதாவது அவங்களுடைய மக்கள் தொகை தான் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க அதை டார்கெட் பண்ணுறாங்க. ஏன் அதை வந்து டார்கெட் பண்ணுறாங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ மோடி அவர்களுடைய இந்த இத்தனை ஆண்டு கால ஆட்சியில் எத்தனை எம்பிகள், அவருடைய கேபினெட்ல எத்தனை எம்பிகள் வந்து ஒடுக்கப்பட்ட இல்லை இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா விரல் வெட்டு கூட எண்ண முடியாது, அந்த அளவுக்கு கம்மியாக இருக்காங்க. சரி, இவருடைய இந்த கட்சியோடைய இதுக்கு வராங்க பார்த்தீங்களா, முக்கிய பதவியில் அதெல்லாம் யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள ஆர்எஸ்எஸோட பின்னணியிலேருந்து வராங்க. இன்னும் ரொம்ப தெளிவாக அப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த என்டிஏக்குள்ள கிட்டத்தட்ட 31% யாராக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர் சாதி வகுப்பை சேர்ந்தவர்கள் தான் இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே இருக்கிறாங்க. அதாவது இவங்க வந்து கேண்டிடேட்டாக நிறுத்துறாங்கன்னா அவங்க வந்து உயர் சாதி சமூகத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. இவங்க எம்பியை செலக்ட் பண்றாங்கன்னா அவங்க உயர் சாதி வகுப்பை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. ஏன் இப்போ நீதிமன்றத்தில் கூட அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. அதாவது நீதித்துறையில இந்த மாதிரி ஆட்களை உள்ள சேர்க்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் ஒரு குறிப்பிட்ட இந்து உயர் சாதி வகுப்பை சேர்ந்தவர்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு. ஏன் இவங்க இந்த மாதிரி பண்றாங்கன்னா, உயர் சாதி, அதாவது சாதி ரீதியா ஒரு சமூகத்தை பிரிக்கிறத விட மத ரீதியா ஒரு மக்களை பிரிக்கிறது இவங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கு. ஸோ இவங்க என்ன பண்றாங்க, நாங்கள் வந்து இந்துக்களை பாதுகாக்கிறதுக்காக இருக்கிற ஒரு கட்சி, இந்துக்களுக்கு பிரச்சனையா உடனே நாங்கள் முன்னாடி ஓடி வந்து நிற்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த உயர் சாதி ஓபிசி இந்த வகுப்பினருக்கு இவங்க வந்து தொடர்ந்து முன்னுரிமை கொடுக்கறது. இப்போ சமீபமாக இந்த உயர் சாதியினருக்கு 10% இட ஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதாவது எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லி உயர் சாதி சமூகத்தினருக்கு 10% இடஒதுக்கீடு கொடுக்கறது அப்படின்னு இவங்க தொடர்ந்து அவங்களுடைய ஓட்டுகளை வந்து குறி வச்சுதான் இந்த வேலையை நகர்த்துறாங்க. இன்னும் சொல்லணும்னா தேர்தல் நேரங்களில் பிரச்சாரங்கள்ல இவங்க போய் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்ஸ் வந்து நம்பகத்தன்மை இல்லாத ஒரு ஆட்கள் மாதிரியும், அவங்க மீது தொடர்ந்து வெறுப்பு அரசியலையும் வெறுப்பு பேச்சையும், அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம்களோட மசூதி கீழே இந்துக்களோட கோயில்கள் இருக்க மாதிரியும், முஸ்லீம்ஸ்லாம் ஏதோ வந்து இந்துக்களை அழிக்கிறதுக்காகவே இந்த நாட்டில் இருக்க மாதிரியும் தொடர்ந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை இவங்க வந்து மேற்கொள்றாங்க. இதை வந்து அவங்க எப்படி வலுவாக கட்டமைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராம ஜென்ம பூமி மூமெண்ட், அதுக்கப்புறம் வந்து இந்த சங் பரிவார் அப்படின்றாங்கல்ல, இந்த மாதிரி மூமெண்ட் எல்லாம் அவங்க ஒன்னா சேர்த்து இவங்க என்ன பண்றாங்க, முழுக்க முழுக்க காவிமயமாக்க பார்க்குறாங்க. இந்த பக்கம் வந்து காவிமயமாக்குறது, இந்துக்களுக்கான கட்சி, இந்துக்களை பாதுகாக்கிற கட்சி, கோயில்களை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் இது பண்றது, அந்த பக்கம் வந்து முஸ்லீம்ஸ்களை வந்து ஒடுக்கிறது, முஸ்லீம்ஸ் ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு ஒடுக்கிறது. ஆனா இவங்க ஒரு குறிப்பிட்ட, அதாவது ஒடுக்கப்பட்ட சாதி மக்களுக்காக இவங்களுடைய குரல்ன்றது உண்மையிலே அவங்களுடைய உரிமைக்காக பாஜக போராடுதா அப்படின்னு பார்த்தா அது இல்லைன்னு நம்மளுக்கு தெரியும். தொடர்ந்து இவங்களோட ஆட்சி காலத்துல சிறுபான்மையரையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும், குறிப்பா தலித் மக்களை இவங்க எவ்வளவு மோசமா, இவங்க ஆள்ற பாஜக ஆள்ற மாநிலங்களை எவ்வளவு மோசமா நடத்தப்படுறாங்க அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப தெள்ள தெளிவான ஒரு உண்மைதான். ஆனா இவங்களோட இந்த இந்து ஸ்ட்ராட்டஜி இருக்கு பாத்தீங்களா, அது அவங்க கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2024 எலெக்ஷனுக்கு அப்புறம், அதாவது இந்த பிரச்சாரத்துக்கு அப்புறம் இவங்க சில சர்வே எல்லாம் எடுக்கிறாங்க. அதாவது அதுல வந்து இவங்க தொடர்ந்து முஸ்லீம்ஸ்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு பிரச்சாரம் இவங்க பண்ணிட்டே இருக்காங்க இல்லையா. அதுக்கப்புறம் இவங்க போய் இந்துக்கள் கிட்ட வந்து கேள்வி கேட்கும்போது அவங்க எந்த மாதிரியான ஒரு தகவல் சொன்னாங்கன்னா, அதாவது குறைஞ்சதோ இல்லை அதிகமாவோ இல்லை எப்படியோ ஒரு கட்டத்தில் அவங்க எந்த மாதிரி ஒரு பேச்சு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்ஸ்கள் நம்பகத்தன்மை அற்றவர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு தான் வந்து இந்து மக்கள்களிலிருந்து வருது. சரி, இவங்க தான் அப்படி சொல்றாங்க. ஒருவேளை இந்த கருத்தெல்லாம் வந்து உயர் சாதியை சார்ந்தவர்கள், ஒரு ஓபிசி இந்த மாதிரி வகுப்பை சார்ந்தவர்கள் தான் இந்த மாதிரி கருத்தை முன்வைக்கிறாங்களா இல்லையான்னு பார்த்தா, அதாவது தலித் மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க கிட்டையும் இவங்க இந்த மாதிரியான ஒரு வெறுப்பு உணர்ச்சியை வந்து தூண்டி வச்சிருக்காங்க. அவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்ல இல்ல முஸ்லீம்கள் வந்து இந்துக்களுக்கு எதிரானவர்கள், அவங்க வந்து பாதுகாப்பு இல்லை, அவங்க வந்து நம்பகத்தன்மை உடையவர்கள் இல்லை அப்படின்னு தொடர்ந்து வந்து வெறுப்பு அரசியல அவங்க கிட்ட, அதாவது சாதி ரீதியா பிரிக்கிறத விட மத ரீதியா பிரிச்சு, இப்போ நீங்க ஓபிசியோ எம்பிசியோ எஸ்சியோ எஸ்டியோ எதுவோ நீங்க, ஆனா மனநிலை என்னவா இருக்கும், எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாலும் நான் இந்து, நான் இந்துவா இருக்கும்போது நான் யாருக்கு ஓட்டு போடணுன்ற என்ன போகும், என்னை பாதுகாக்கிறது பாஜக, அதெல்லாம் நான் பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்ற மைண்ட் செட்டுக்குள்ள அவங்கள வந்து கொண்டு வந்துடுறாங்க. ஸோ இதை தான் காவிமயமாக்குறது, முஸ்லீம்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள் கொண்டு வருது. ஏன் இப்போ சமீபமாக இந்த ஸ்டைலை தமிழ்நாடுக்குள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணவும் வந்து பாஜக முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொன்னா திருப்பரங்குன்ற மலை தான். இந்த மலை முருகனுக்கு சொந்தமான மலை அப்படின்னு சொல்லி அங்க ஒரு மத அரசியல் மத கலவரத்தை கொண்டு வர பார்த்தாங்க. ஆனா நடக்கல. அந்த அந்த இது ஃபெயிலியர் ஆனதுனால இப்போ வந்து முருகர் பக்தர்கள் மாநாடு அப்படின்னு இது பண்றாங்க. புரியல, இத்தனை வருஷமா முருகர் பாதுகாப்பாக தான் இருந்து முருக பக்தர்கள் எல்லாருமே ஒத்துமையாக தான் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க, போயிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா புதுசா இங்க வந்து இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அந்த நார்த்தில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்டைலை அப்படியே இங்கே கொண்டு வராங்க. என்ன பண்ணுறாங்க, இப்போ இங்கே இருக்கவங்களுக்குள்ள மத ரீதியாக இவங்களை ரெண்டா பிளவுபடுத்தினா, அதாவது இந்து முஸ்லீம் அப்படின்னு பிளவுபடுத்தினா, நீங்கள் எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நம் மனநிலை என்னவா இருக்கும், இந்துக்களுக்கு பாதுகாப்பு பிஜேபி, அதனால நான் அங்கே ஓட்டு போடுறேன் அப்படின்ற மனநிலைக்கு மக்களை நகர்த்துற வேலையை தான் பிஜேபி பார்த்துட்டு இருக்கு. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் தமிழ்நாட்டில் அந்த அரசியல் எடுபடலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரி, இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து இதை எதிர்த்து வேலை செய்ய வேண்டிய நிலையில இப்போ பீகார் தேர்தலில் இருக்கார். ஏன்னா இவர் இப்படியே விட்டுட்டாருன்னா நிலைமை மோசமாயிடும். ஸோ இந்த அரசியல் இவர் பண்றாரு பார்த்தீங்களா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வச்சு மோடி அவர்கள் வந்து ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. இந்த அரசியலை வந்து அப்படியே இது பண்ணணும், ஜம்ப் பண்ணணும், உடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வழி இருக்கு. என்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யூபியில் இந்த சமாஜ்வாடி கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாதவர் குலத்திலேருந்து குறிப்பிட்ட நபர்கள் இந்த இத்தனை அளவு எண்ணிக்கையில் நிறைய சீட்டு வந்து இவங்க கொடுக்குறாங்க. இப்போ நிறைய சீட்டு கொடுக்கும்போது இந்த யாதவர்களோட ஓட்டு வந்து அவங்களுக்கு வருது. அவங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்களும் வந்து சப்போர்ட் பண்றாங்க. இப்போ இவங்க இந்த சீட்டு இந்த ஒரு இட ஒதுக்கீடு கொடுத்ததுனாலே அவங்க என்ன பண்றாங்க, இப்போ ஒரு வெற்றியவும் அடையிறாங்க. ஸோ இப்போ இவருக்கு இருக்க ஒரே ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, இந்தந்த ஏரியால யார் யாரை நிறுத்தணும், எந்தெந்த சமூகத்தை சார்ந்தவங்களை நிறுத்தினா இவங்களுக்கு ஓட்டு விழும். அதாவது நம்மெல்லாம் பார்த்த அரசியல் என்ன அப்படின்னா, யாருடைய கொள்கை சரியா இருக்கு, யார் வந்தா மாநிலத்துக்கு ஒரு நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் நல்லது செய்வாங்க. இப்போ என்னோட தொகுதி இருக்குன்னா என் தொகுதிக்கு யார் நிறுத்தினா அவர் என் தொகுதிக்கு என்ன செய்வாரு, நம்மளுடைய ஒரு மாநில உரிமைக்காக அவர் போய் பார்லிமெண்ட்ல என்ன பேசுவாரு அப்படின்ற இடத்துல இருந்து பாஜக எங்க கொண்டு போய் நிறுத்தி இருக்கு பாருங்க நாட்டை. யாரு எந்த சாதியை சேர்ந்தவர்கள் எங்க அதிகமா இருக்காங்க, அந்த சாதியை சேர்ந்தவர்களை கொண்டு போய் அங்க நிறுத்தினா நம்மளுக்கு ஓட்டு அதிகமா விழுகுமா அப்படின்ற இடத்துக்கு இன்னைக்கு அரசியலை கொண்டு போய் நிறுத்தி இருக்கு பாஜக. ஸோ இந்த ஒரு வழி இருக்கு, செய்வாரா ராகுல் அவர்கள் அப்படின்ற கேள்வியும் இருக்கு. அதாவது இப்ப பீகார் நம்மளுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க வந்து சாதி அரசியல்ன்றதை அங்க ஒரு பெரிய பங்கு வகிக்கும் போது யாரை எங்க நிறுத்தினா எந்த கேண்டிடேட்டு யார் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, எங்க நிறுத்தினா எங்க ஓட்டு விழும் அப்படின்ற ஐடியாவை வந்து அவர் அந்த ஸ்ட்ராட்டஜி, அதாவது அந்த சமாஜ்வாடி கட்சியோட அந்த ஸ்ட்ராட்டஜி இவர் ஃபாலோ பண்ணும் பட்சத்துல மோடியோட இந்த கேமை உடைக்க முடியும் அப்படின்னு ஒரு தகவல் வந்து சொல்லப்படுது. ஸோ பிஜேபியும் ஜேடியுவும் இந்த சாதியை வச்சு இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது எதுக்காக பண்ணப்பட்டதுன்னா, இவ்வளோ இந்த சாதியில இத்தனை மக்கள் தொகை இருக்காங்க, இவங்களுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வேலையிலையோ இல்லை அதாவது கல்வியிலையோ இல்லை மற்ற இதுலையோ இவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க, அப்போ இவ்வளோ சதவீதத்தில் இவங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு டேட்டா தான் அது, ஒரு புள்ளி விவரம் தான் அது. ஆனால் அந்த புள்ளி விவரத்தை வச்சே மோடி அவர்கள் அரசியல் செய்யலாம்னு பார்த்துட்டு இருக்காரு.
ஸோ அதை முறியடிக்கிறதுக்கான வேலையை ராகுல் அவர்கள் எப்படி கையாள போறாரு? ஸோ இந்த பீகார் தேர்தலுடைய வெற்றின்றது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. யாரு யாருக்கு சப்போர்ட்டை வாபஸ் வாங்குவா, வெற்றிக்கு அப்புறம் என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. இப்போ பிஜேபி ஜேடியூடைய கூட்டணியே ஜெயிச்சாலும் அது ஜெயிச்சதுக்கு அப்புறம் நிதிஷ் ஏதாவது பல்ட்டி அடிப்பாரா அப்படின்றது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் ஏன் பையன் அந்த வாய்ப்பு கொடுப்பானே, காங்கிரஸ் அதை வந்து முழுக்க முழுக்க ஜெயிச்சு வரணும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அதாவது பிஜேபிக்கு அந்த வாய்ப்பையே கொடுக்காம காங்கிரஸ் ஜெயிச்சு வரணும் தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் பாஜக இந்த மாதிரி மத அரசியலையும் சாதி அரசியலையும் வைத்து அங்கே ப்ளே பண்ணிட்டு இருக்கு. இதை எப்படி ராகுல் உடைக்க போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.